பேசுங்க.
கழிவு தண்ணியே வந்துட்டு இருந்தா எப்படி சாப்பிடுறது? பிள்ளைங்க எப்படி வச்சுட்டு இருக்கிறது?
எடுக்கிறேன், ரோடு போடுறேன்ட்டு ஒரு மாசம் ஆகி காவா தண்ணி கொப்புளிச்சு வந்துக்குது. குழந்தை குட்டி எல்லாம் வச்சுட்டு அவஸ்தைப்பட்டுக்கிறாங்க. ஒரு ஆள் வந்து எதுவும் அந்த முயற்சி எடுக்க மாட்டேன்றாங்க. எங்களை எத்தனை குப்பை லாரில கொட்டுற மாதிரி கொட்டிட்டு நாங்கள் அவஸ்தைப்பட்டுக்கிறோம். இந்த இடத்துல வியாபாரம் வியாபாரம்லாம் இந்த.
நாங்க ஒரு நாளைக்கெல்லாம் இந்த காவா தண்ணியில சாவுறோம் நாங்க. இது போல இருந்தா எங்களுக்கு கால்ரா வராதா? மலேரியா காய்ச்சல் வராதா? நாங்க இதுல எல்லாம் பாதிக்கப்படணுமா? நாங்க நல்லா இருக்கிற இடத்த விட்டுட்டு இங்க கொண்டாந்து போட்டு எங்களை சாவடிக்கிறாங்க. தண்ணி வந்த நாள்ல இருந்து, அதான் முன்னாடியில இருந்து வந்திருக்கு இந்த காவா தண்ணி.
இந்த இடத்துல வந்து குப்பை இங்கே போடுறதுக்கு அங்கே போடுறதுக்கு கத்துறாங்க. ஆனால் வந்து குப்பை தொட்டி இல்லாமல் குப்பையை எடுத்துன்னு போய் எங்கே போடுறது சொல்லுங்க? பின்னாடி போட்டாலும் கத்துறாங்க. அப்போ குப்பையை நாங்கள் வீட்டிலேயே வச்சுக்கிட்டோமா? நாங்கள் குப்பையை எடுத்துன்னு போய் நாங்கள் எங்கே போடுறதுன்னு நான் கேட்குறேன். இங்கே போட்டாலும் கத்துறாங்க. உங்கள் ஆளுங்க வந்து பெருக்கிறவங்க இப்படியா குப்பையை போட்டு வச்சிருப்பாங்க, அப்படியா குப்பையை போட்டு வச்சிருப்பாங்கன்னு கத்துறாங்க.
ஆனா குப்பை பாக்ஸே கிடையாது.
பின்னாடி போட்டாலும் கத்துறாங்க. என்ன அப்போ நாங்கள் குப்பையை எங்கே எடுத்துன்னு போய் போடுறது?
எப்படி போட்டுக்கிறாங்கன்னு மட்டும் பாருங்க.
வீட்டில் பீரோவில் தான் எடுத்துன்னு போய் நாங்கள் வைக்கணும் குப்பையெல்லாம் பேக் பண்ணி பேக் பண்ணி.
இந்த இடம் எப்படி இருக்கு பாருங்க. இந்த இடத்த க்ளீன் பண்றாங்களா முதல்ல?
இது எத்தனை நாள் குப்பம் தெரியுங்களா? இது எத்தனை நாள் குப்பம் தெரியுங்களா?
எவ்வளோ சாக்கடையும் தண்ணியும் சாக்கடை, இதுல வேற சாக்கடை வேற.
பத்தாவதுக்கு இந்த சாக்கடை தண்ணி வேற. என்ன மழை வந்தாலும் பிரச்சனை எங்களுக்கு, மழை தண்ணி வந்தாலும் பிரச்சனை, குடி தண்ணி வந்தாலும் பிரச்சனை. இந்த பத்தாவதுக்கு குப்பை
இந்த மாதிரி ஃபுல்லாக சாக்கடை தண்ணி தான். இதெல்லாம் சாக்கடை தண்ணி தான். இது ஃபுல்லாக இடத்த பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நாங்களும் இதிலே தான் நடந்து நாங்களும் எவ்வளோ கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். இது இப்படி இருந்தால் இதில் வர சாக்கடை தண்ணி, இதில் வர சாக்கடை தண்ணி. ஆ
கொலை போட்டு வந்துடுறேன் மேலே.
ஆ ஆ.
எங்க ஒரு தலைவர் கூட வர மாட்டேன்றாங்க இந்த ஊருக்குள்ள.
யாருமே கண்டுக்க மாட்டேன்றாங்களே, வரவே மாட்டேன்றாங்களே.
ஜனத்தை பார்த்தா அவ்வளவு கேவலமா இருக்கா உங்களுக்குலாம்? கொஞ்சம் கூட ஈவ இறக்கமே கிடையாது உங்களுக்குலாம். ஏம்மா, இந்த மாதிரி கொப்புளிக்குதம்மா. ஒரு நாளா பல கொப்புளிக்குது இந்த காவா தண்ணி.
மேல வேற தண்ணி கொஞ்சம் மழை வந்தா ஏறி மேல.
என்ன சொல்ற? கால்ரா வரா, மலேரியா காய்ச்சல் வரா, எல்லாம் வருமே இது போல இருந்தா.
ஒரு உயிர் சேதம் ஆனாதான் சரியாவாங்க, வேற ஒன்றும் இல்லை. இந்த குப்பையால ஒரு உயிர் சேதம் ஆகணும்.
எவன் வரா? யாருமே வர மாட்டாங்க.
ஓட்டு மட்டும் போடணுமா? ஓட்டு போடுறது மட்டும் தான் ஜனங்களா?
மெயின்ல தான் எல்லாமே வருது, மெயின்ல. அரிசி பால் போடுறது மெயின்ல வருது. ரொட்டி பார்த்தாலும் மெயின்ல வருது. இந்த பக்கம் எங்க அரிசி பாட்டி கிராமம் தான் இருக்குது. எங்களை தூக்கிட்டு வந்து போட்டு.
நம்மளுக்கு சுத்தத்தை பத்தி பேசு.
அதுதான் சொல்றேன், அது தெரியாது இது. தெரியாது இல்ல? இல்ல, என்னத்துக்கு வந்தீங்க? வாய் வச்சுட்டு வந்தீங்க. ஏன் உக்காரு, வந்து பேசு. ஐயா, கிளியர் அக்கா போது எப்படி பேசாது?
அதாவது காது கேட்காது இப்போ.
ஆமா, கேட்காது.
இதெல்லாம் பேச கேட்கும்.
நாங்களா இருந்தா ஒரு நாளைக்கு ஓடி அந்த காவா தண்ணியை போய் ரிப்போர்ட் பண்ணுவோம். எப்படிதான் இதுல உட்காந்துக்கிறாங்க?
கிடையாது. காவா தண்ணி தான் எங்களுக்கு மேல மோட்டர்ல ஏறி வருது.
ஏறி வருது. அதுதான் குடிக்கணும்.
இந்த காவா தண்ணி தான்
அவர் கேக்குறாரு, எதனா குறை இருந்தா சொல்லுங்க. எந்த குறை?
சொல்லிதான் குறைய. எங்க கேக்குறாங்க? இந்த ட்ரைனேஜ் தண்ணி தான் எல்லா மக்களும் குடிக்கணும்.
ரோடு நல்லா போடணும்னு தான் கேக்குறோம். சோறு தண்ணி நாங்க அவரை கேட்கல. கஞ்சா தானே எங்க வீட்டு கஞ்சா குடிச்சுட்டு இருக்கிறோம் நாங்க. இடம் எப்படி இருக்குது பார், குப்பை எப்படி இருக்குது பார். அப்படியே புடுங்கி போட்டு வச்சுக்கிறாங்க. அதை வார கூட மாட்டானுங்க. இந்த லைன்ல போடுறாங்க, அந்த லைன்ல போடுறாங்க.
இங்க இந்த தெரு மட்டும் தான் இப்படி காரி மூஞ்சி கிடக்குது. எல்லா ரோடும் போட்டு இந்த ஒரு ரோடை மட்டும் விட்டாங்க.
வயசானவங்க, குழந்தை, குட்டி, புலத்தாச்சுங்க எல்லாம் போறாங்க வராங்க, ஒரே வழிதான். வேற வழி இருந்தா கூட நம்மளுக்கு பரவாயில்ல. இருக்கிற வழியெல்லாம் இந்த பில்டிங்ல கட்டுறானுங்க. வழி வாக்கா இல்லாத. எப்படி போவாங்க ஜனங்க? இந்த மாதிரி பீ தண்ணியில நிக்கிறது. ஆ?